விவேகம்னா என்ன அப்படின்ற கேள்வி நான் பல முறை பல இடங்களில் ஸ்டாண்டர்டாக பேசியிருக்கேன். The ability to discriminate அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நரேந்திரன் அப்படின்றவர் அவருடைய பேர் விவேகானந்தராக எப்படி மாறிச்சு? அவர் ஆனந்தம் அப்படின்றத ஒன்று தேடி போனோம், எட்டர்னல் பிளிஸ். அதை தேடுவதற்கு என்ன பண்ணணுன்ட்டு தன்னுடைய தேடுதல் அறிவை, அந்த விவேகத்தை யூஸ் பண்ணதுனால, கண்டுபிடிச்சதுனால விவேகானந்தான்னு சொல்லி மாறிச்சு. நம்ம ஊரில் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப எளிமைப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசக்கூடியதுன்னா பகுத்தறிவு. உண்மையான பகுத்தறிவு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, லோயர் லெவல் ஆஃப் ஆன்மீகத்தில் எது சரி எது தவறு, எது உண்மை எது பொய், எது இரவு எது பகல், துவந்தங்கள் சார்ந்தது, அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. Daaji ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழகாக ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாரு. இது அதை விட உயரிய பகுத்தறிவு என்பது காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எது விளைவுகளாக எனக்கு வர வேண்டுமோ அந்த விளைவுகளை காரணப்படுத்துதல். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு கார் வாங்கணும், அது விளைவு. ஒரு 6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே கார் வாங்கணும்னா அந்த கார் வாங்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும், அதெல்லாம் காரணங்கள். காசேட் தி எஃபெக்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இப்போ வீடு கட்டணும், வீடு கட்டணும்னா பணம் வேணும், இன்ஜினியர் பார்க்கணும், ஆர்கிடெக்ட் பார்த்து பிளான் போடணும், ஆள் ஏற்பாடு பண்ணணும், இடம் கண்டுபிடிக்கணும், லோன் ஏற்பாடு பண்ணணும், காரணங்கள். உண்மையான விவேகம் என்பது இருப்பதற்குள் உயரிய குறிக்கோள், நம் வாழ்க்கையில் நாம் எதை அடைய முடியும் என்பதை கண்டுபிடித்து அதற்கு தேவையான விஷயங்களை காரணப்படுத்துது. இதுக்கு இன்னொரு இடத்துல அருமையாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பண்டாரா பதில் சொன்னார். ஒரு மனிதன் எப்படி குறிக்கோள் அமைக்க வேண்டும், எந்த ஒரு குறிக்கோளை அமைப்பதன் மூலமாக எல்லா குறிக்கோளையும் அடைய முடியுமோ அதை குறிக்கோளாக அமைத்துக்கோ. அங்கே ஒரு நேரடியாக பதில் சொல்ல. அப்போ என்ன ஆகும்? எந்த குறிக்கோளை அடைவதன் மூலமாக எல்லா குறிக்கோளும் அப்படின்னா, முதல்ல the goal, mother of all கோல்ஸ்ன்னுவாங்க. அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அது எது நான் கண்டுபிடிக்கிறேனோ அது என்னுடைய அறிவு சம்மந்தப்பட்ட விஷயமா இன்னைக்கு இருக்கும். அதை நோக்கி போகும்போது நாளைக்கு திரும்பி மாறும், நாளைக்கு மாறும். எனக்கு ஒரு 5 கோடி ரூபாய் சொத்து இருந்தால் பெரிய விஷயம் ஒரு லௌகீக வாழ்க்கையில்.
அதுக்கு தேவையான காரணங்கள், விஷயங்களை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அதை நோக்கி போகும்போது என்ன ரொம்ப கம்மியாக இருக்கு, 50ஆ மாற்றிக்கலாம், 500ஆ மாற்றிக்கலாம். இதை போன்று ஆன்மீக வாழ்க்கையில் வரீங்கனாலும் குறிக்கோள்கள் மாறிட்டே இருக்கும். அவரே என்ன சொல்கிறாரு, அந்த செலிப்ரேஷன் முன்னாடி வரைக்கும், கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் மர்ஜர் is ultimate நான் நினச்சேன். ஸ்டேஜ்லேயே பேசுகிறார், எல்லாம் பார்த்துருப்பீங்க லைவ்ல. அப்புறம் பாபுஜி எப்போ எதுனா ஒரு வாக்கியத்தை எடுத்து படிக்கிறார், the journey begins at merger. பார்த்தீங்கன்னா சிலபஸ் மாறிடுது, goal post has shifted. So அந்த விவேகம் தான் உண்மையான விவேகம். இருப்பதற்குள் எது சரியான குறிக்கோள் என்பதை கண்டுபிடித்து அதை நோக்கி செல்லுதல், அதை நோக்கி மட்டுமே செல்லுதல். இது சாரிஜி மகாராஜ் 25 வருஷம் முன்னாடி ஒருத்தர் பதில் சொல்லியிருக்கார். இமயமலையை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இமயமலைன்றது முதல்ல கடல்லேருந்து வெளியிலேருந்து ஒரு பகுதி. ஆசிய கண்டமும் லெமூரியாகவும் சேர்ந்த பொழுது உருவானது இமயமலைன்னு சொல்லுவாங்க. அதனால் இமயமலையில் நீங்கள் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஷெல்ஸ்லாம் கிடைக்கும், வைரம் கிடைக்கும், தங்கம் கிடைக்கும், ஆயில் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம எவரெஸ்ட்டுக்கு கிளைம் பண்ண முடிவு பண்ணுறோம், 29,000 அடி. அதில் ஒரு 500 அடி 1000 அடின்னு தாண்டும் போதே இந்த செல்வங்கள்லாம் கிடைக்குது. நார்மலாக ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? செட்டில் ஆகிடும், போகிறோங்க, என்ன எக்கச்சக்கமாக இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆனால் அதை தாண்டி என்னுடைய குறிக்கோள் அங்கே இருக்குது, அதை நோக்கி போகணும். சரி, எவரெஸ்ட் போய்ட்றீங்க. போன வாரம் நான் ஒரு சென்டர் விசிட்டில் பேசினேன் நான், விழுப்புரமோ எங்கேயோ ஒரு இடத்துல. எவரெஸ்ட் போயிட்டீங்க, அதோடு முடிஞ்சிடுச்சா? இப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்குது, எவரெஸ்டோட உச்சிக்கு வந்துட்டு இப்போ குதின்னு சொல்லுது, ஃப்ளை பறன்னு சொல்லுது. உங்கள் மனசில் என்ன தோணும்? என்னப்பா வந்தாச்சு 29,000 அடி, இதுக்கு மேலே என்ன இருக்குது? பற அப்படின்னா பறக்கும்போது அதுக்கு மேலே ஏதோ ஒரு இடம் இருக்கலாம், தெரியாது. ஸ்கை is the லிமிட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா? ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா even sky is not the limit. ஏன்னா அதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்குது. ஸ்கைன்றது ஒரு அப்டிராக்ட் விஷயம் தானே. ஸோ இது நமக்கு புரியும் பொழுது மனிதனுடைய பல புது புது திறமைகள் வெளியில் ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக we are still scratching the surface. Daaji அடிக்கடி சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக சந்தோஷமாயிடுறோம். 10 பேர் சேர்றோம், தியானம் பண்ணுறோம், வடை சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு கிளம்பிடுறோம். நல்லா இருக்கு, தேவையான அளவு கிடைக்கும். ஒரு லிபரேஷனோ இல்லை ஹையர் ரீஜன்ஸோ அது பாட்டுக்கு வரும். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது போருமா? புத்தர் அடிக்கடி தன்னுடைய வாழ்க்கையில் சொன்னதாக வரக்கூடிய ஒரு மகா காவியம், மகா வாக்கியம் சொல்லி சொல்லுவாங்க.
உலகத்தில் இருக்கிறவங்க அனைவரும் இந்த நிர்வாண நிலை, அவர் நிர்வாணம் நிலைன்னு சொன்னது தி ரியல் ரியலைசேஷன். அது வர வரைக்கும் I stay back அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது வரைக்கும் நான் இருப்பேன். அந்த மாதிரி எவ்வளோ அபியாசிகளால் தைரியமாக சொல்ல முடியும்? உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களும், மனிதர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகன்றது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய மார்க்கத்தில் உண்மையாக புரிஞ்சுன்னா உங்களுக்கு தெரியும். அது வந்து எல்லா உயிரினங்களுக்கும், மற்ற உயிரினங்கள் நம்மளுடைய பரிணாம வளர்ச்சிக்கு இன்னும் வரல, அது கீழேருந்து மேலே மைக்ரேட் ஆகி வரணும். இது அனைத்தும் அந்த நிலைமைக்கு வந்து மகாபிரளயம் எப்போ யூனிவர்ஸ் திரும்பி அதுக்குள்ளே கண்ட்ராக்ட் ஆகுதோ அது வரைக்கும் இயற்கையுடைய வேலை நடக்க போகுது. அது வரைக்கும் இருந்து நான் வேலையை செய்வேன்னு யாராவது எப்போ நம்ம யோசிச்சிருக்கோமா? இன்றைக்கி நான் இப்போ சொல்கிறேன், அதை யோசிக்க ஆரம்பிங்க. அப்போது நமக்கு முன்னாடி போக வேண்டிய பாதை பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம பாதையில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, பயம் அப்படின்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. ஏன்னா நம்ம எஃபர்ட் தான் போட போகிறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் ரொம்ப பெருசு. The entire universe is பேக்கிங்னு சொல்லி அடிக்கடி Daaji சொல்வார். மொத்த பிரபஞ்சமும் நம்ம பின்னாடி இருக்கு. அதை போன்ற குறிக்கோள் முதல்ல அமைக்கிற மாதிரி சிந்தனை வரணும். அது மாதிரி கூட எவ்வளோ பேருக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி நான் போன வருஷம் வசந்தில் ஸ்டேஜில் பேசும்போது இந்த ட்ரிபிள் ஏ பற்றி நான் பேசியிருக்கேன். எனக்கு 2005 அந்த புரிதல் வந்தது. என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் என்பதற்காக நான் இந்த பிரிவை எடுக்கவில்லை. அதுவும் முக்கியம், ஆனால் அது முக்கியம் இல்லை. அதை மீறி இந்த உலகத்தில் இருக்கிற பல பேருக்கு பாதை தெரியாமல் சுற்றுறவங்க பல பேருக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு குறிக்கோள். விவேகானந்தர் அடிக்கடி சொல்கிற மாதிரி களப்பணியாளர்கள், அவர் உடனே ஒரு சான்ஸ்கிரிட்டில் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவார். அந்த களப்பணியாளர்கள் பல பேர் வேணும், அந்த உண்மையை போய் உலகத்துக்கு சொல்லணும். தேவையில்லாத பல விஷயங்களை சுற்றிட்டு இருக்கேன், அதையும் தேடுங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. வீடு கட்டுறவன் ஒரு செங்கலை பார்த்து சந்தோஷப்பட்டான்னா, பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிறார், ஒரு கையில் ஒரு மஞ்சளை கொடுத்தோடனே நான் ஒரு மளிகை கடை வச்சிட்டேன்னு சந்தோஷப்பட்டார். It's like a person who is happy, who wants to become a grocer but is happy with just one turmeric in his ஹேண்டுன்னு சொல்லி சொல்வார். ஒரு மஞ்சள் கையில் இருக்கு, நான் மளிகை கடை வச்சிட்டேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? டே இது வெறும் மஞ்சள்ரா, இன்னும் நிறையா விஷயங்களை வச்சாதான் மளிகை கடை. அதே மாதிரி நம்ம வெறும் ஒரு சிஸ்டம் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு progress, spiritual progress, material progress வந்தோடனே நம்மளாம் ஹாப்பியாக இருக்கும். அது புரிய ஆரம்பிக்கும் போது பல இன்னும் புது புது கேள்விகள், புது புது குறிக்கோள்கள் வர ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி புரியுதா? என்ன செய்ய போகிற?
முதல்ல போய் டைரியில் எழுத போகிறாங்க.
இல்லை, கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கடமை இருக்குது. உங்களுடைய உண்மையான திறமைகளை முழுமையாக வெளியில் கொண்டு வர கடமை இருக்குன்னு இயற்கை சொல்வதாக அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொல்வார். அதனால தான் நம்ம தான் ஸ்டில் ஸ்க்ராச்சிங் தி சர்ஃபேஸ். நம்மளுடைய முழு திறமைகள் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, அதுவும் சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை, இன்னும் என்னென்னவோ செய்ய முடியும். அந்த லெவலுக்கு நம்ம இன்னும் நம்மளை வருத்திக்காம சந்தோஷமாக. சாரிஜி மகாராஜ் ஒருத்தர் கிண்டலாக சொல்வார், பல மனிதர்கள் வந்து சாக்கடையில் இருக்கிற புழு சந்தோஷப்படுற மாதிரி சின்ன விஷயங்களை சந்தோஷமாக இருந்துடுறாங்க. புழுக்கு சாப்பாடு சாக்கடையில் கிடைக்கிது, சாப்பிட்டுட்டு பாட்டு சந்தோஷமாக இருக்குது, அதுக்கு லைஃப் மேட் வெல் மேட். கரப்பாம்பூச்சி புழு. அதை தாண்டி ஒரு உலகம் வெளியில் இருக்குது, பிரபஞ்சம் இன்னும் பெருசு. அதை போன்று பல நேரங்களில் எனக்கு வரக்கூடிய சந்தேகம், நம்மள மாதிரி பல அபியாசிகளும் சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும், இது போராது. அது மாதிரி பல பேருக்கு எண்ணங்கள் வரும்பொழுது அப்புறம் ஏது தேக்க நிலை? தொடர்ச்சியாக ஓடக்கூடிய ஒரு நதியில் தேக்க நிலை எங்கே இருக்குது? நதினா ஓடணும், தேங்கிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? அந்த பிளாக்கை ரிமூவ் பண்ணணும். அது வேகமாக ஓடும்போது அதனுடைய குறிக்கோள் கடலுக்கு போகணும். கடல்ன்றது ஃபஸ்ட்டு ஸ்டெப் மர்ஜர். அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. What all can the water டூன்னு அந்த ஆர்டிக்கிளில் கேட்குறாரு. தண்ணீரோட தண்ணீர் சேர்ந்துடுச்சு, குறிக்கோள் முடிஞ்சதா? இல்லை, அங்கேருந்தான் வேலை ஆரம்பிக்குது. தண்ணீருக்கு பல வேலைகள் இருக்குது. இதை பற்றி நான் ஒரு 2.25 மணி நேரம் எபிசோட்ஸ் பேசி ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கேன். அநேகமாக இந்த வாரத்தில் வர ஆரம்பிக்கும் காணாமல் இருக்கும்போது.